அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் SomethingTalk1 YouTube சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். நம்ம கூட அருண்ஜி இருக்காரு. இது Excel with Arun Excel series. Arun வணக்கம். அருண்
வணக்கம் பிரபா. இன்னைக்கு நம்ம Excel சீரீஸில் நம்ம பார்க்கறது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து Serial Number போடுறதுன்னு பார்க்கணும்.
ஓகே.
Serial Number நார்மலாக போடுறது 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக போடுவோம்.
ஓகே. நாமளாக சும்மா இது போட்டுருவோம் நம்ம. ஓகே, அந்த ரோக்கான நம்பர் கொடுப்போம்.
ஆமாம்.
ஓகேங்க.
இதை வந்து ஃபாஸ்ட் குயிக்காக போடுறதுக்கு
ஓகே.
வேரியஸ் மெத்தட்ஸ் இருக்குது.
ம்.
அதில் ஒரு ரெண்டு மெத்தட் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்
ஓகே, சூப்பர். சீரியல் நம்பருக்கான மெத்தட்ஸை பார்க்க போகிறோம் நம்ம. Okay G, super.
ஆமாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ்.
ம் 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 ம்.
சீக்வன்ஸ்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
Okay, sequence. Okay.
இந்த சீக்வன்ஸ் கொடுத்துட்டு எவ்வளோ ரோ நம்பர்ஸ் வேணுமோ அது கொடுத்தோம்னா அது கரெக்டாக அந்த நம்பர்ஸ் கொடுத்துரும்.
ம் ம். ஓகே, இப்போ 100 டேட்டா வச்சுருக்கீங்கனாக்கா 100 ரோஸ் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நான் 100 கொடுத்தா இதாகிடும்.
இப்போ நான் இங்கே 100, எனக்கு 100 வந்துடும்.
ஓகே. ம் ம்.
ஓகேங்களா? இப்போ எனக்கு இது 100 ரோஸ் தான் இருக்கும்.
Okay okay okay. ஆ ஆ
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரோ ஈக்குவல் டு ரோ கொடுத்துட்டு இப்போ எந்த ரோவில் இருக்கும், C2ல இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த செல் ரெஃபரன்ஸை கொடுத்துட்டு -1 -C1, ஏன்னா 1 கொடுக்கும், 1 மைனஸ் பண்ணோம், 8 மைனஸ் பண்ணுறோம்,
ம் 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 ம். ஓகே, இங்கே ஒன்று. ஓகே, செகண்ட் ரோவில் தான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் ரோ மைனஸ் பண்ணின்னு சொல்கிறோம் நம்ம, ரைட்டுங்களா?
ஃபஸ்ட்டு மைனஸ் பண்ணுறோன்னு சொல்லிடுச்சு.
Okay okay okay
அது கொடுத்தோன்னா எனக்கு அந்த இதில் வந்து First formulas use ஆகும்.
okay, காட்டுது. Okay. Ah. Okay, super super. Okay. Oh, serial number கொடுக்குறதுக்கு எத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது நமக்கு Excel? யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், 1 2 3 டைப் பண்ணால் ட்ராக் பண்ணுவோம். ஆக்சுவலாக மேலே வச்சு ட்ராக் பண்ணாக்கா அது நம்பர்ஸ் போகும் நமக்கு, இல்லைங்களா?
அதெல்லாம் மேனுவலாக போகும், இப்படி இப்படின்னு போட்டுட்ருக்கோம்.
பண்ணுவோம் நம்ம. ஆமாம். ஆமாம். ஆனால் இதில் வந்து சீக்வன்ஸ்னு ஒரு மெத்தட் இருக்குது, ரோ நம்பர்னு மெத்தட் இருக்குது.
போடாமல்
ஓகே, Serial Number மட்டும் இல்லாமல் மித்த வேறு எங்கேயாவது இந்த மாதிரி கண்டினியூஸ் நம்பர்ஸ் வேணும்னாக்கியும் நம்ம இந்த ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், ரைட்டுங்களா? ரோங்கிற ஆப்ஷனையும்.
இப்போ மேனுவலாக போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெலீட் பண்ணோம்னா இந்த நம்பர்ஸ் போயிடும், நம்ம திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து போடணும்.
ஆ ஆ ஆ
ஆனால் இதில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோ வந்து 5 ரோ நம்பர் 5 டெலீட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஓகே. ஆ ஆ. Okay okay. ம்.
இங்கே பாருங்க, இங்கே உங்களுக்கு நம்பர் மாறிட்டே இருக்கு. 6 7, ஆனால் இங்கே மாறல, 5 இல்லை.
ஆமாம் ஆமாம், 5 போயிடுச்சு, 5 இல்லை. ஆமாம். ஆ ரைட்டு. ஆமாம்.
எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மாறல, நான் ஃபங்க்ஷன்ஸில் யூஸ் பண்ணாலும் மாறல, அது கான்ஸ்டண்ட்டாக அப்படியே நிற்கும்.
ம். Okay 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 okay. ஆஹா.
இந்த ஒரு கான்செப்ட் நீங்கள் பார்த்துருக்கோம்.
ஸோ மெத்தட்ஸோட அது ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிக்கும், ரைட்டுங்களா?
ஆமாம்,
Okay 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 fine ji. Okay, இதான் வந்து சீக்வன்ஸ், ரெண்டு சீக்வன்ஸு ரோ ரெண்டு மெத்தட்ஸு.
அடுத்து
நம்ம Serial Number மாதிரி நம்ம சீரியல் நம்பருக்குன்னு சொல்லியிருக்கோம். பட் வேற எங்கேயா தேவைன்னா கூட சீக்வன்ஸ் ஆஃப் நம்பர்ஸுக்கு வந்து சீக்வன்ஸ் மெத்தடும் இந்த ரோ நம்பர்ஸும் ரோ மெத்தடும் அவங்க யூஸ் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? இதான் வந்துட்டு okay, very good, super ji.
ஆமாம்.
யூஸ்வலாக நம்ம 1 2 3 போட்டு அப்படியே ட்ராக் பண்ணுவோம். ட்ராக் பண்ணிட்டு அந்த சீரியல் நம்பர் போட்டுக்குவோம் நம்ம. பட் அதுக்கு பட் அதில் என்ன பெரிய பிரச்சனைனா, ஒரு நடுவில் 5ங்கிற ஒரு ரோ நான் டெலிட் பண்ணுறேன், நடுவில் நம்ம மறுபடியும் சீரியல் அட்ஜஸ்ட் பண்ணணும் நான். ஓகேங்களா? அந்த மாதிரி ட்ராக் பண்ணுறலையோ மேனுவலாக போடுறலையோ.
ஆமாம். இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்ல.
ஆமாம், இதில் ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிக்கும். Okay, very good, very good. Okay okay.
இதில் சீக்வன்ஸில் போடுறதுனால நம்மளுக்கு என்னன்னா செல் 1ல மட்டும் போட்டால் போதும்.
ம் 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 ம்.
அந்த சீக்வன்ஸ் நம்பர் அப்படியே நிற்கும்.
அதான் அதாங்க.
இப்போ செல் 1ல நான் சீக்வன்ஸ்னு ஃபங்க்ஷன் போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
ஓகேங்களா? இது வந்து எனக்கு 100 வரைக்கும் அப்படியே நிற்கும்.
ம் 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 ம்.
ஆனால் இந்த ரோல நான் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
அதான் அதான் right. Okay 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 okay
so அந்த இடத்துல எனக்கு ஃபார்முலா டெலிட் ஆகும். அதனால டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நம்பர் தான்.
okay okay. Ah, super ji.
ஓகேங்களா? இது ஒரு இந்த ஆப்ஷன் இருக்கு.
Okay okay. ஆ ம்.
அடுத்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் பார்க்கலாம்.
ఏందా లోడ్ అవుతాను
ஆ ஓகே ஓகே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு Serial Number இருக்குது, நேம் இருக்குது,
లోడ్
ம் ம்.
கோட் இருக்குது, அதுக்கான டிபார்ட்மெண்ட் நான்
మంచి అది దొరికితే
ஓகே, இதை ஒரு செட் ஆஃப் டேட்டா நம்ம வச்சுருக்கோம்.
கண்டுபிடிக்கணும்.
இப்போ serial number, name, code, department.
இந்த
Department இல்லை நம்மகிட்ட. Okay fine. ஆ ஆ தனியாக இருக்குது.
department இருக்கு. இந்த டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குது, தனியாக இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ நான் இதுக்கு வந்து நான் போட்டு கண்டுபிடிக்கணும்னா If condition use பண்ணுவோம்.
ம். Okay. Ah
Equal to if this value
ம். இப்போ 4னாக்க ஓகே.
equal to 1 1ன்னு இருந்ததுன்னா
ஆ ஆ ஆ
ఇది లోడ్ బాగుంది కానీ థియేటర్లో మంచిగా ఉంటుంది, ఫీల్
ஐடி அப்படின்னு போடுவோம்.
ஓகே.
బాగుంది.
ஆ
அப்படின்னா நெஸ்டட் if அதுக்குள்ளேயே ஒன்று if cell value equal to 2ன்னு இருந்ததுன்னா அட்மின்,
ம் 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 ம்.
இல்லை if
okay.
మేము అంతా డిన్నర్ అయిందా?
C2
ம்.
ఒక
அந்த எல்ஸ் கண்டிஷனில் ஒரு if, next if போட்டே வரோம் நம்ம, ரைட்டுங்களா?
C2 if அப்படியே போட்டுகிட்டே வரும்.
ஆமாம், ஓகே.
3 அப்படின்னு இருந்ததுன்னா
నాకైతే ఉంది అసలు మీరు వీడు పన్నీర్ బిర్యానీ మేసి ఉన్నారు.
ம்
மேனேஜ்மெண்ட்,
ம் ம்
இல்லை if
ம்
లేదు, ఫుల్ ఆర్డర్ పెడితే half half ఎట్లా తింటాం?
C2
ம்
I mean
equal to 4ன்னு இருந்தது
ம் ம்
నేను సంతోష్ దాబా అన్నది కదా, అది మేతి
பேக் எண்ட் அப்படின்னா ஆப்ரேஷன்
ம் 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 ம். கிடைச்சா ஓகே ஓகே.
அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷன் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ம்
இது யூஸ் பண்ணி இது நிறைய இதில் நாலு if use பண்ணியிருக்கேன்.
ఇదే సాయితో ఉన్నాడు.
ம்.
எனக்கு நாலு இடத்துல நான் க்ளோஸ் பண்ணணும்.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆமாம், என்ன ப்ராக்கெட் இஷ்யூஸ் வந்துடும்.
బిర్యానీ
ஓகே, அங்கே 4 இருக்கனால பேக் எண்டுங்க டிபார்ட்மெண்ட்டு டிஸ்பிளே பண்ணுது.
எல்லாம் பேக் வந்துச்சு. இப்போ
ரைட்டுங்களா?
இதுவே இங்கே 1ன்னு மாறுச்சுன்னா எனக்கு ஐடி.
ஐடின்னு மாறிக்கும். ஓகே ஓகே. இந்த ஆ
ஆனால் ஃபங்க்ஷனாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிடிஎஸ் வேலை. இது கம்மியாக இருக்குது.
ம் ம்
இதுவே வந்து ஒரு நிறைய போடணும் இது மாதிரி நீங்கள் இஃப்குள்ள இஃப் போட்டே போனீங்கன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்கிறதுலே பெரிய ஃபங்க்ஷனாக தெரியும்.
ம் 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 கரெக்டு. ஆ
இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஆல்டர்னேட் ஃபங்க்ஷன் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ஆ சொல்லுங்கள். ஆ
அந்த ஃபங்க்ஷன் பேர் ஸ்விட்ச் ஈக்குவல் டு.
ஓகே, ஸ்விட்ச் மெத்தடு. ஆஹா ஓகே. இந்த மாதிரி நெக்ஸ்ட் டிப் நிறைய இஃப் பண்ண வேண்டிய இடத்துல இந்த ஸ்விட்ச் மெத்தட் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். நான் அதான் நினச்சேன். இப்போ 4 டிபார்ட்மெண்ட் இருக்கு நம்ம போட்டோம். இதே ஒரு 50-60 டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி கொண்டு வரது அப்படின்னா இது ஸ்விட்ச் மெத்தட் யூஸ் பண்ணலாம் நம்ம. ரைட்டுங்களா?
ஸ்விட்ச் மெத்தடில் இப்படி ஸ்விட்ச் செல் வேல்யூ ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு அப்படியே டேரெக்டாக கொடுக்கலாம்.
ஆ ஆ C2. ஓகே.
1 1ஆக இருந்தால் ஐடி,
ஆ ம் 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 ம்
இருந்தால் அட்மின்.
ம் ம் ம். ஓகே, அதுலேயும் நம்ம டைப் பண்ணி தான் கொடுத்தாகணும். நம்ம 1 2 3 என்னங்கிறது நம்ம சொல்லி தான் ஆகணும் இல்லைங்களா?
ஆமாம், அதுக்கும் ஆமாம், இது ஸ்விட்ச் மெத்தட் ஃபங்க்ஷனுக்காக சொல்கிறேன்.
ஆ okay okay. Switch method example பார்க்க நம்ம இது சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா லுக்கப் பண்ணி எடுக்கலாம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி. ரைட் ரைட் ரைட், எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா அது லுக்கப் பண்ணி எடுத்துக்கிறோம்.
Right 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 right.
2 to 5:30
Switch பார்க்கறது தெரியுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Okay fine.
Back இல்லைன்னா ஆப்ரேஷன்.
ம் ஆப்ரேஷன் இப்போ நம்பர் இல்லாத ஆப்ரேஷன் வந்துடும் நமக்கு. ரைட்டுங்களா? ஓகே.
ஆமாம் ஆமாம், டேரெக்டாக நம்ம நார்மலாக சொல்கிற மாதிரி இருக்கும்.
5:30 ఏం కాలేదు, 2 to
ம் அந்த ஃபார்முலாவை ட்ராக் பண்ணணுமா?
இதை நம்ம கொடுத்து
ஓகே.
ஃபார்முலா டாக் பண்ணிட்டோம். இப்போ வந்து
இப்போ என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணீங்க? கீழே செலக்ட் பண்ணிட்டு ஷார்ட்கட் என்ன யூஸ் பண்ணீங்க?
கீழேருந்து மேலே செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா மேலே இருக்கிறது அப்படியே காப்பி ஆயிடும்.
ஓ, மேலே அந்த ஃபார்முலா வந்து எல்லா ரோவுக்கும் காப்பி ஆகிக்கும். ரைட்டுங்களா? கண்ட்ரோல் டி கொடுத்துனாக்க செலக்ட் பண்ணிவிட்டு.
கண்ட்ரோல் டி மேலே இருக்க வேல்யூ காப்பி பண்ணுறது கண்ட்ரோல் டி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. அந்த ஃபார்முலா ஓகே. அது வேல்யூ இல்லை, ஃபார்முலா. அந்த ஃபார்முலா காப்பி ஆகிக்கும் இல்லைங்களா? ரைட்டு.
ஆமாம், ஃபார்முலா வேல்யூ எதுவாக இருந்தாலும்.
ம் இல்லை, அதான் காப்பி ஆகிக்கும். Okay okay, fine fine.
இப்போ நான் இங்கே வந்துட்டு கண்ட்ரோல் டி நான் இங்கே 5 கீழே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, 5 தான் வரும்.
ம் ம் ஓகே.
வேல்யூ இருந்தால் வேல்யூ வரும்.
ஓ, வேல்யூ வந்தால் வேல்யூ வரும், ஃபார்முலா இருந்துச்சுன்னா ஃபார்முலா எடுத்துக்கும் அது. Right.
Formula இல்லை.
Okay, super super.
Okay, இது யூஸ் பண்ணலாம்.
Okay Ranji, நம்ம இன்னைக்கு வந்து சொல்லுங்கள் ரஞ்சி.
நீங்கள் சொன்ன மாதிரி VLOOKUP ஃபங்க்ஷனும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ லுக்.
VLOOKUP வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பண்ணும்.
Okay okay, super. ம்
VLOOKUP அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேல்யூ கிளிக் பண்ணிட்டு இந்த செல்
ம் ம்
మీరు ప్లాన్ చేయడం నెక్స్ట్ అట్లా మీరు డిసైడ్ కాకపోతే ఎప్పుడు
G, 2, 0 இப்படி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதில். சூப்பர்.
இதில் ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ வந்து நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணுறோம்னா ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகே. ம்
இங்கே 6ன்னு கொடுத்துட்டு
ம்
3 డేస్ అంటే మళ్ళీ ట్యూస్డే.
என்ன ஒன்று மெக்கானிக்கல் இது ஏதோ ஒன்று கொடுத்துக்கலாம் நம்ம. விடுங்க.
ஃப்ரண்ட் எண்ட் அப்படின்னு கொடுத்தோன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே வந்து 6 கொடுத்தோன்னா எனக்கு ஃப்ரண்ட் எண்ட் ஆட்.
Level confirm అంటేనే
இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். Super super ji. So lookup use பண்ணலாம், SWITCH யூஸ் பண்ணலாம். நம்ம இஃப் வந்து சிம்பிளாக SWITCH மெத்தட்ஸ் யூஸ் பண்ணலாம். If case நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முன்னே நம்ம நெஸ்டட் if பார்த்துருக்கோம் நம்ம. இப்போ வந்து ஆனால் ரொம்ப நல்ல விஷயம்னாக்கா சீரியல் நம்ம யூஸ்வலாக வந்துட்டு 1 2 3ன்னு போட்டு ட்ராக் பண்ணிவிட்டு நடுவில் ஏதாச்சும் ஒரு இடத்த டெலிட் பண்ணுறோம், ஒரு ரோ டெலிட் பண்ணுறாக்கா மறுபடியும் இந்த சீரியல் அட்ஜஸ்ட் பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா. இப்போ வந்து SWITCH இது சீக்வன்ஸு இல்லை ரோ மெத்தட் யூஸ் பண்ணுறோனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அட்ஜஸ்ட் ஆகிக்கும் இல்லைங்களா. அந்த அட்வான்டேஜ்லாம் சீக்வன்ஸ் மெத்தட்லாம் இருக்குது நமக்கு. உண்மையிலே இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான் நினைக்கிறேன் அருண் ஆக்சுவலாக. ஓகே, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா அருண், இல்லை வேறு ஏதாச்சும் டாபிக் பார்க்க போகிறோமா இன்றைக்கி நம்ம?
మళ్ళీ
இன்னைக்கு இந்த வீடியோவோட முடிச்சுப்போம்.
Okay fine,
next வீடியோவில் நம்ம அடிஷ்னலாக பார்க்க முடிச்சுப்போம்.
அடிஷனல் பார்ப்போம். Okay fine, ரொம்ப அருமையான வீடியோ அருண். இது சிம்பிளாக இருந்தாலும் Excel புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே அருண், உங்களுடைய டைமுக்கு ரொம்ப நன்றி அருண். நன்றி, வணக்கம். SomethingTalk1க்கு இந்த சீரீஸை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸு இல்லை வேறு ஏதாச்சும் ஃபங்க்ஷனாலிட்டி பார்க்கணுனாக்கா இல்லை வேறு ஏதாச்சும் ரெக்யூர்மெண்ட் இருந்துச்சுனாக்கா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற ஃபார்முலாஸ் அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நாங்கள் இங்கே போட்டு காட்டுவோம். ஸோ உங்களுடைய பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ExcelWithArun நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களோட விடைபெற்ற போவது பிரபாகரன் அண்ட் அருண். நன்றிங்க அருண்.
நன்றி, thanks.